ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க. அட, இது வேற சேனலோ? வாங்கம்மா, உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனல்ல இப்பதான் முதல் முதல்ல நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் மாதிரி பட்டன் இருக்குல்ல, அதையும் அமுத்துங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு ரெகுலரா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த நோம்புல எல்லாருக்கும் நம்மளுக்கு அழகான இஃப்தார் கிட் ஒன்னு அறிமுகப்படுத்திருக்காங்க. யார் அவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா rifat kitchen. Muthupettai வரலாற்றிலே முதல் முறையா rifat kitchen Ramadan சிறப்பு இஃப்தார் கிட் அறிமுகப்படுத்திருக்காங்க. அதுல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா crispy chicken burger, crispy chicken shawarma, veg sandwich, fried chicken, cut fruits, milk shake ஒன்று, பேரிச்சம்பழம் ஒரு பேக் கொடுக்குறாங்க. இதோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 350 ரூபா மட்டும்தான். இதுக்கு முன்பதிவு அவசியம் சொல்லியிருக்காங்க. முன்பதிவு காலை 11 மணிக்குள்ள பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன ஒரு இன்னொரு ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 5 மணி முதல் 6 மணிக்குள் டெலிவரியும் செஞ்சிருவேன்னு சொல்லியிருக்காங்க. rifat kitchen உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இதில் இருக்குது. வேணுன்றவங்க இஃப்தார் கிட்ட வேணுன்றவங்க அவங்களுக்கு கால் பண்ணுங்க. அவங்களுடைய யூடியூப் சேனல்ல இதை பத்தி வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே.
சரிடி சந்திரா, அடிக்கடி இந்த பக்கம் வா, அங்கிட்டு இங்கிட்டு தொலைஞ்சு போயிடாம கூனிர் ஆள் ஓய்ந்தா ஏலத்தில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வாடி அம்மா, வாடா கடைக்கு தேவைப்படுது. இவ ஒருத்தி தாண்டி கேட்கல அவளை பத்தி, இவளும் கேட்டுப்புட்டா. ஆமா இருக்கிறாக, உள்றக்கதான் இருக்கிறாக.
அந்த பொண்ணு நல்ல பொண்ணுமா, உங்களை மாதிரி கிடையாது.
ரொம்ப நல்லவதான் போலுவா. கள்ளப்பொண்ணி யானைக்கிறா ஒரு அவட்டு சேதிண்டா அப்படின்னு நிப்பாளுவா.
இவ்வளவு நிக்கிறாளுவோ, எல்லாம் ஒண்ணு ஒண்ணு கூட நிக்கிறாளுவோ. என்ன மணி மீனா ஒண்ணு நீ சந்திரா?
இல்லடி உச்ச கொண்டுமே உப்பு கொண்டு வந்துக்கிறேன், வாங்குறியா?
எனக்கு வேணா நேர்ந்தா உனக்கு தான் சொரணமே இல்லாம இருக்குது, நிறைய உப்பு வாங்கி போட்டு தின்னு. மீனுண்டா சொல்லு வாங்குறேன். மீனெல்லாம் ஒண்ணு இல்லாம எல்லாம் வித்து போச்சு. இந்த பிள்ளை அதை விட 10 ரூபாய்க்கு கேட்கும். ஒரு நாளைக்கு நிறைய மீன் கொடுடா சந்திராமா. யூடியூப் சேனல்ல விளாக் எடுத்து போட்டா நீ ஃபேமஸ் ஆயிருவா. கொஞ்சம் ஏரியாவில் ஒண்ணு விடாது எல்லாம் மட்டும் மீன் வாங்குங்க. வாங்குறவங்களுக்கே மீன் கொடுக்க முடியல. இப்பதான் யூடியூப்ல அப்படிதான் யூடியூப்ல. என்ன சந்திரா தும்பலா? இப்பதான் மீன் இல்லண்டா மீன் மீன் கத்துறா. பழக்க தோஷத்துல கத்திட்டமா. அந்த அடுத்த தெருவுல போய் கத்தணும் போல இனிமேல்.
யா என்ன தொண்டையில என்ன கேடா?
இல்ல ஜெயின்சா, தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்கே. இது நோம்பு திறந்து முடிச்சவனே ஒரு ரெண்டு ரெண்டு சவனப்பு அப்படியே ஸ்பான்சர் நேற்று மாதிரி. ஆனா சூப்பரா இருந்தேன் ஜெயின்சா. நேற்று நைட்ல குழு குழுன்னு உள்ள படுத்து போனேன்.
ஒச்ச கொட்டம்பே, நேத்து நீ என்னை அடிச்சு ஆக்கி நமக்கு நான் உன்னை விட்டுட்டு தேடுவேன்னு நினைக்கிறியாடி? நேரம் காத்துக்கிட்டு நிக்கிறேன்டி.
சரி, நான் ஒண்ணு ஆக்கிதான் பண்ணனா? நல்லா இருக்கு ஜெயின்சா. நீ உதஞ்ச உதையில இந்த ஒரு கால் நடக்க முடியல, இழுத்து இழுத்து தான் நடக்கிறேன், தெரியுதா?
அப்படியே இழுத்துக்கிட்டு போனாலும் தேவலம்மா, சப்பானியாட்டம் நடந்துக்கிட்டாதான் அலையட்டும். வர்ற வேகமாச்சும் குறையும் இவளுக்கு. என்ன நடலத்துல நிக்கிறான்
ஜெயின்சா? நானும் உன்னைய பழி தீர்க்காம விட மாட்டேன் ஜெயின்சா. அதுக்கு தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். நீ உதஞ்ச உத மறக்க மாட்டேன் ஜெயின்சா.
மறுபடியும் ஆரம்பிக்கிறாள். இவளோட சேர்ந்தாலே கலவரம் மூலமா இருக்குது. ஏன்டி உச்சி குடுமி மறுபடி வாயப்படுங்கிற அவள்கிட்ட?
உங்களுக்கு என்ன தெரியுமா மாமி? அம்மா ஒரு உத வாங்கி பாருங்க. எனக்கு பண்ணிய உதய மாதிரி உதஞ்சு விட்டா. ஒரே உத உங்ககிட்ட கதவுல வந்து கிடந்தேன். நீங்க மட்டும் வரல நினைச்சுக்கிறீங்க. கிழவி பேரனு சேர்ந்து நிஜமாலே பெட்ரோல் தான் ஊத்தி கொளுத்திக்கிங்க போல. தெரியும் மாமி அவளுக்கு நான் தாண்டு வேணுக்கிட்டு தான் பண்ணிக்கானத்து.
யாரடி கிளவிங்கிறா உச்ச குடும்பி?
எங்கானே மரியாதை கொடுத்து பேசிருக்கிறாமா. என்ன பண்ண குமரியா? செயலை பாருங்க செயலை.
அதெல்லாம் தொலைஞ்சிட்டு போகுது. இந்த பக்கிரிச்சி வேற பின்னாடியில நிக்கிறா. எங்க உன் மருமவளையே ஆளை காணமே இவ்வளவு சத்தத்துக்கும். அதை ஏன்டி கேட்குறா ஜெயின் சாம்படி? இவ்வளவு நோம்பாலாம் சவுரில் சோறு உண்டு படுக்கிறாள்ல. காலையில 12 அல்லாம எந்திரிக்க மாட்டேங்கிறாடி. தூங்கி தூக்கி மூஞ்சி இந்த முத்தில போச்சு. சேருமா இந்த நோம்பு? எங்க வீட்டு ரோஜாவெல்லாம் காலையில 8 மணிக்கே எந்திரிச்சு யானத்தை விளக்கி போட்டு வீட்டு வாசலை கூட்டி மடி அவளுக்கும் உருப்பட்ட வேலைம்மா.
ஆமா ஆமா, நீ மாடு மாதிரி தெரிஞ்சா அப்புறம் அவதான் எல்லா வேலையும் பார்க்கணும்.
மாடு கிடுந்தா மரியாதை கிட்ட போயிருண்டே மறுவதான் உதஞ்சு போடுவேன் உச்சி குடும்பே. ஒரு ஃப்ளோவா போயிட்டு கேளதான் உச்சி குடும்பி குறுக்க குறுக்க பேசுவான் உட்படாதவன். கேளுங்களேன். இப்போ வேற ஆளை வாங்கி வச்சுக்கிறேன், என்ன பிரிட்ஜிலே வச்சிருவா? பிரிட்ஜு வீணா போய் ஒரு வாரம் ஆச்சுடியாமா. அதை கூப்பிடுறது கழிச்சா வேற வந்து வேலை பாடுறா பாடுறானா வந்து தொலைய மாட்டேங்கிறான் உலமா நோம்பு நேரத்தில். வேற ஆளை இப்போ நான் தான் ஆயனு. அவளை எழுப்புனா சந்திரமுகி இடம் எந்திரிக்கிறாடி. ஆமாம், 12 மணிக்கு கீழே எந்திரிச்சான்டா. உருப்படாதவள அவ்வளோ வைக்கிறா. நான் தூங்குறாதானேயா முழிச்சு கிழிச்சிட்டு நிற்க போறா. அப்புறம் அது வேற. சுக்குடுமிக்கு நம்ம கொடுத்த உதைய இப்போ நம்ம வாங்க இயலாது.
அம்மா, ஜெயின்ஷா, நோம்பா?
அது புசுக்குன்னு கேட்டப்பட்டாலாமா இது.
முக்கிரிய ஜெயின்ஷா, ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். ரொம்ப நடிக்காத. நீ தான் நோம்பு இல்லைன்னு ஊருக்கே தெரியுமே. இல்லைன்னு போக வேண்டியானா அதுக்கே வேலைங்கிறா. சும்மா கேட்டு பார்த்தேன் என்ன சொல்றான்னு பார்க்கலான்னு. வேற யாருமா இருந்தா நோம்பு பண்ணி பண்ண நேரம்.
எனக்கு தான் சுகர் ஈக்குத, கிருகிருன்னு வந்துடும் சோறும் கலட்டாக்கா. அது மட்டும் இல்லாமல் உச்சி குடும்பி வாடகை கடை போட்டுக்கிறோம்ல, உப்பு உரப்பு பார்க்கறதுக்காக கொஞ்சம் இது பண்ணிட்டு ஓடிக்கிட்டு இருக்குதாப்பா. ஆமாண்டி உச்சி குடும்பி நம்மளை நம்பி நோம்பு துறக்கையில் வாடகை வாங்கி திங்கிது உழுவா. அது நோம்பு துறக்கையில் அது உங்களுக்கு வாய்க்கு நல்லா வைக்கணும்ல டே உச்சி குடும்பி.
ஏன் ஜெயின்ஷா நோம்பு பிடிக்காததுக்கு என்ன சாக்கு சொல்றான்? அல்லாட்டவே பதில் சொல்லணும் பாத்துக்க. என்ன மாமி நீங்க நோம்பா எப்படி?
விளக்க மாதிரி பிஞ்சு பேர் உச்சி குடும்பி. ஆமா, குருட்டு கேள்வியாக கேட்டுடிக்காத.
இல்ல அதான் ஒண்ணும் இல்ல. உடனே சேர்ந்து உங்க மருமகளை கழுவி கழுவி ஊத்தி ரெண்டு பேரும் வேஸ்ட். இப்ப தண்ணியா குடிச்சிருக்கேன். இவ கூட சேராதே வச்சு ஜெயின்ஷா கூட.
போடி போடி போக்கத்தவளை, எனக்கே நிற்க நேரம் இல்லை. உங்களை கூட சேர்ந்துக்கிட்டு இப்போ நாங்கள் தான் உங்களை கெடுக்குது. நான் நேரம் அங்கே போயிருந்தேன்னா வாடகைக்கு நேரம் 8 கிலோ மாவு அரைச்சி நிற்பேன்.
சரி நின்னா நீ வந்து கூட பேசுவா. கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும். ஏங்க கூட நிக்கிறா? போ போய் மாவு அரை. நீ வாங்குற வேலையை பார்த்தா அந்த மனுஷன் சீக்கிரம் செத்துருவான்னு நினைக்கிறேன்.
அது யாருடி?
அவதான் அரபியப்பா, கிரைண்டரை விட கூட உழைக்கிறாரா வீட்டுக்கு. பாவம் பாவம், அங்க அரபு நாட்டுல இருந்தா கொஞ்சம் நோம்பு நேரத்துல ரெஸ்டாக கிடைச்சிங்க. இங்க வந்து ஒரே ஓட்டா ஓட்டா எப்ப காய் தீய போகுதுன்னு தெரியல.
ஆமாண்டி உச்சி குடுமி, மாப்பிள்ளை வர்றாங்கன்னு கேள்விப்பட்டேன்னா உண்மையாடி?
நம்ம மாப்பிள்ளை வர நமக்கு முன்னாடி இவ்வளவு தாமா தெரியுது. ஆமாமா வர்றாங்க, நான் 5 நாளா வர்றேன் நிக்கிறாங்க.
அப்படியாடி உச்சி குடுமி? நல்லவம்மா அவன், உச்சி குடுமி மாதிரி ஆள் கிடையாது. உச்சி குடுமி ஒரு தையில கோடாலி சாப்பு தையில மட்டும் ஒன்று சொல்லுடி, டைகர் பாம்பும்.
உங்களுக்கு தான் வாங்க சொல்லிக்கிறது, முதல்ல வாங்கிட்டு வந்துடுவா. இது டைகர் மாமா தேய்ச்சி விட்டு முதுகுலாம் பொரியிற மாதிரி ஒன்று வாங்கிட்டு வர சொல்றேன், நல்லா பவரா உள்ள.
உச்சி குடுமி நம்மள மரத்துல எய்த்த விடு, எய்த்த வாசம். ஆமா பார்த்துக்க, கோடாலி சாப்பு தைலமும் இந்த வெளிநாட்டு பப்பிள் கேமரா இங்கே நல்லா இருக்குமா? முன்னாடி பப்பிள் can, இந்த ரெண்டு பப்பிள் கேனும் ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்றீ.
எய்த்த வாசம் தானே உங்களுக்கு தான் வாங்கிட்டு வர சொல்றேன். இதுக்கு தான் இத்தனை நாள் இவங்கள்ட்ட சொல்லாமலே என்ன மோப்பம் முடிச்சிடாள்.
சரி உள்ள எனக்கு வேலை ஈக்குது, நான் போகிறேன். சரவணபவன் ஓனர் கூட இவ்வளோ இதாக வைக்க மாட்டார் விளக்கேன். சரி சரி சார், போயிட்டு வாங்க, நல்லா இப்பயா. முதல்ல போய் வெங்காயத்தை உரிக்கணுமா உள்ள இடத்துக்கு போட்டு வதக்கிறதுக்கு. குண்டு பாச்சா தேங்காவை எப்போ கொண்டு வருவான்னு தெரியலையே, நாய் மாதிரி உருட்டிக்கிட்டே அலைய போகிறான் எங்கிட்ட போய். சும்மா கிடந்தவளுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கடைங்கிற மாதிரி திடுக்குன்னு கடையை வச்சுக்கிட்டு இவன் ரொம்ப ரொம்ப செல்ல பண்ணுறா. இங்கிட்ட வந்து யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு ராப்பவளா தூங்க விட மாட்டேங்கிறா. இவ கடையை வச்சுக்கிட்டு அங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறான். நம்மள ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணி அவனை என்ன பண்ணுன்னு தெரியலையே. புத்தருக்கு போதி மரத்தடியில இருந்து யானை வந்த மாதிரி நமக்கு இந்த திண்ணையில உட்காந்தா தான் யானை வருதான்னு பார்ப்போம். யார் ஆள் முரட்டாமையா இருக்கா, ஒரு மூட்டை ஒன்று உருட்டிட்டு வரானா யாருன்னு தெரியலையா, விசாரணையப்படுவோம். யாரு தம்பி நீ?
என் பேரு காதர் பாட்சா.
இருந்துட்டு போட்டும், மூட்டையில என்னம்மா?
இங்கே வாடா கடை ஜெயின்ஸா வீடு எங்கே இருக்கு?
அட ஜெயின்ஸாவோடா, என்ன மூட்டையில என்னம்மா வச்சுக்கிறிய?
ஒன்றும் இல்லை, மூட்டையில் தேங்காய் தான் இருக்குது. அவங்களுக்கு கொடுக்கணும் அவள் வீட்டில். இங்கனக்குள்ளே தான் சொன்னாங்க, அதான் கேட்டேன். அவங்களுக்கு தெரியுமா?
ஆ ஊடெல்லாம் எனக்கு தெரியுமா. இது இவ்வளோ தேங்காய் வாங்க மாட்டாளா அவ, என்னன்னு தெரியலையே, மூட்டையாக்குத. என்ன விசேஷம் ஜெயின்ஸா வீட்டில்?
ஓ, வாடா கடை தானே வச்சுக்கிறாங்க. வாடா கடைக்கு தான் தேங்காய் கேட்டாங்க. சீக்கிரம் சொல்லுங்கள், எங்கள் வாப்பா வர்றதுக்குள்ளே போகணும் கடைக்கு திரும்ப.
என்னமோ இவ்வளோ கள்ளத்தனம் பண்ண தெரியுது, என்னன்னு தெரியலையே. ஏன் என்ன உங்க பாப்பா இருந்தா என்ன பார்க்க நல்ல பிள்ளை எவ்வளோ தெரியுறான். என்னம்மா என்ன இது, ஏன் பயப்படுறீங்களா பாப்பாக்கு? என்ன எதுமா சொன்னா ஜெயின்ஸா?
அது ஒன்றும் இல்லை, எங்கள் கடையில் 18 ரூபா தேங்காய் அவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்டெல்லாம் போட்டு 10 ரூபாய்க்கு கொடுத்துக்குது. வாப்பா தான் திட்டுவாங்க.
அடி கேளுங்களேன் கள்ளத்தனத்தை, 8 ரூபாய்க்கு ஒரு கள்ளத்தனம் பண்ணிட்டு வந்துக்கிறாளம்மா. ஆ எத்தனை தேங்காய் வாப்பா?
20 தேங்காய்.
ஆ இவனை நம்பி கடையை விட்டு போனாங்க ஜெயின்ஸா கடையை மொட்டை அடிச்சு விட்ருவாள், என்னன்னு தெரியலையே. இந்த இப்போ போய் இங்கிட்ட போய் மூணாவது வீடு தாம்மா ஊரு, தேங்காய் கொடுத்துட்டு வாங்க, அங்கே உட்காந்து இப்பம்மா. ஆ உங்கள் கடை எங்கே குளமாக்கிது தம்பி?
கடை குண்டாங்குளத்துக்கிட்ட இருக்குது.
ஆ உருப்பட்டுறோம். ஆ நோம்பு நேரத்தில் என்ன அநியாயம் பண்ணுறான்னு பாருங்க அந்த ஜெயின்ஸா. போங்க, வர்றேன் கடைக்கு லேட்டா.
நீங்கள் எதுக்கு வரீங்க எங்கள் கடைக்கு?
பாப்பா, அந்த நோம்பு திறக்கும் சாமானம் வாங்கணும். கடப்பாசி கட்டிக்கிறாமா உங்கள் கடையில்? வர்றேன், மாமிக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க.
சரி சரி, நீங்கள் என்ன கடை வச்சுக்கிறீங்க?
பையன் என்ன மௌன சிரிப்பு சிரிக்கிறானே. நம்ம கடையில இல்லைம்மா, வீட்டு வாசல் தான், திண்ணை தான், திண்ணையில தான் உட்காந்துக்குது. நம்ம கடையும் கிடையாது, கண்ணியும் கிடையாது நமக்கு.
சரி சரி, கடையை திறந்து போட்டு வந்தால் வேலை இருக்குது. அங்கிட்ட வேணா அதான் அள்ளிட்டு போயிடாமல் இருக்கணும். போகணும் விடுங்க அண்ணைய.
ஆளு மூட்டையும் ஒரே மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஜெயின்ஸா கள்ளத்தனம் பண்ணுறா கள்ளத்தனம். இது அடுத்த வீடியோ உன்னை மாட்டி விட்றேன். Thanks for watching Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.